எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
ஆ ஆ, எல்லாரும் இருக்காங்க.
என்னங்க சின்ராசு?
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
நம்ம நிறைய double action படங்கள் பார்த்துருப்போம். double action படங்களுக்குன்னு வரலாறு பூகோளமெல்லாம் இருக்குது. பொதுவாக double action படங்கள் நடிக்கணும்னா அந்த நடிகர் பெரிய ஸ்டார் நடிகராக இருக்கணும். பொதுவாக double action படம்னாவே சக்ஸஸ்ங்கிறது இங்கே எழுதி வைக்கப்படாத விதியாக இருக்குது. தனக்குன்னு ரசிகர் பட்டாளம் வச்சிருக்கிற ஒரு நடிகர் ஒரே படத்தில் ரெண்டு கேரக்டர் நடிக்கிறது மூலமாக அவரோட ரசிகர்களுக்கு தீபாவளி போனஸ் தர்ற மாதிரி. தமிழ் சினிமாவில் வந்த முதல் double action படம் எது? அந்த படத்தில் நடித்த ஹீரோ யார்? Shivaji, எம்ஜிஆர் இவங்க யாரும் இல்லைங்க. பொதுவாக தமிழ் சினிமாவில் Rajini, kamal, எம்ஜிஆர், Shivaji இது மாதிரி ஒரு காலத்தில் பாகவதரும் பி யு சின்னப்பாவும் கொடிகட்டி பறந்தாங்க, சூப்பர் ஸ்டாராக இருந்தாங்க. பாட்டு பாடியே தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருந்தாரு பாகவதர். பி யு சின்னப்பா இன்னொரு வகையில் அவர் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தார். ஒரு கட்டத்தில் பி யு சின்னப்பாவோட படங்கள் தொடர்ந்து தோல்வியை தழுவிச்சு அவருக்கு ஒரு இறங்குமுகம் இருந்துச்சு. இதை சரி கட்டணும்னா ஒரு வெற்றி படத்தை கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் பி யு சின்னப்பாவுக்கு இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் மாடர்ன் தேட்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் அவர்கிட்ட வந்தாங்க. ஒரு படம் பண்ணணும்னு கேட்டாங்க. அவரும் அதுக்கு சம்மதிச்சார். அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தோட பேர் உத்தமபுத்திரன்.
மகாராஜாவை காண வேண்டுமா? கூக்குரல் இடுகிறார்கள். இதோ வருகிறேன் அந்த நாய்களுக்கு.
இந்த படம் தான் தமிழில் வந்த முதல் double action படம். பி யு சின்னப்பா தான் double action படத்தில் நடித்த முதல் ஹீரோ. இத்தனைக்கும் இந்த படம் ஒரிஜினல் கிடையாது. ஹாலிவுட்டில் வெளியான the man in the iron mask அப்படிங்கிற படத்தோட தழுவல் தான் உத்தமபுத்திரன். அந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆச்சு. தொடர்ந்து இறங்கு முகத்தில் இருந்த பி யு சின்னப்பாவோட கிராஃப் ஏற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு Shivaji தன்னுடைய முதல் double action படத்தில் நடித்தார். அந்த படத்தோட பேரும் உத்தமபுத்திரன் தான். பேர் மட்டும் இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பி யு சின்னப்பா நடித்து வெளியான உத்தமபுத்திரனோட ரீமேக்கு தான் Shivaji நடித்த உத்தமபுத்திரன். நம்ம Rajini நடித்த பில்லாவோட ரீமேக்கில் அஜித் நடித்த மாதிரி. ஆ அதில் இன்னொரு விஷயம், பில்லாவும் double action படம் தான். Rajini யோட முதல் double action படம் பில்லா. Shivaji நடித்த உத்தமபுத்திரன் படத்துக்கு வருவோம். அந்த படத்தில் Shivaji காட்டின ஸ்டைல் தனித்துவமானது. யாரடி நீ மோகினிங்கிற அந்த பாட்டில் Shivaji நடந்து வர ஸ்டைல் தான் இன்றைக்கும் Rajini ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஸ்டைல். இது Rajini யே சொல்லியிருக்காருன்னா பார்த்துக்கோங்க. உத்தமபுத்திரன் பயங்கரமாக ஹிட் ஆச்சு. Shivaji யோட உத்தமபுத்திரன் வெளியான அதே ஆண்டு தான் எம்ஜிஆருடைய முதல் double action படம் நாடோடி மன்னனும் ரிலீஸ் ஆச்சு. ஆரம்பத்தில் உத்தமபுத்திரனோட டைட்டிலுக்கு எம்ஜிஆருக்கும் Shivaji க்கு நடுவில் பெரும் போட்டியே இருந்துச்சு. இந்த டைட்டிலை யார் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுல. ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் உத்தமபுத்திரன் டைட்டிலை Shivaji க்காக விட்டு கொடுத்தாரு. நாடோடி மன்னன் தானே தயாரித்து அந்த படத்தை டைரக்டும் பண்ணார் எம்ஜிஆர்.
அந்த காலத்தில் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் double action எப்படி எடுத்திருப்பாங்க? குறிப்பாக நாடோடி மன்னன் படத்தில் எம்ஜிஆர் டைரக்ட் பண்ண நாடோடி மன்னன் படத்தில் ரெண்டு எம்ஜிஆரும் பேசிக்கிட்டே ஒருவர் ஒருவர் கடந்து போகிற மாதிரியான காட்சிகள்லாம் எடுத்து எடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் இல்லாத காலத்திலேயே டபுள் ஆக்ஷனை ரொம்ப தத்ரூபமாக எடுத்திருந்தாங்க. இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். பியு சின்னப்பா நடித்த உத்தம புத்திரன் ஆகட்டும், Shivaji நடித்த உத்தம புத்திரன் ஆகட்டும், எம்ஜிஆர் டைரக்ட் பண்ணி நடித்த நாடோடி மன்னன் படமாகட்டும், இந்த படத்தில் எல்லாமே டபுள் ஆக்ஷனில் ஒரு கேரக்டர் மன்னராகவும் இன்னொரு கேரக்டர் ஒரு புரட்சியாளராகவும் இருந்துச்சு. இதை கேட்கும்போது உங்களுக்கு வேறு ஏதாவது ஞாபகம் வருதா?
என்ன, என்னை அழிப்பதற்கு புரட்சி படையா? புலிகேசி, உன் நாட்டிலே உனக்கு எதிரிகளா? யார் அவர்கள்? ஏன் உன்னை கொல்ல வேண்டும்? வெள்ளை கொடிக்கு மறுபடியும் வேலையா?
அந்த படத்துலையும் ஒரு வடிவேல் வந்து மன்னராகவும் இன்னொரு வடிவேல் வந்து புரட்சியாளராகவும் இருப்பாங்க. பார்த்தீங்களா? இது எல்லாம் ஒரே மாவில் கிண்டின உப்புமா தாங்க. அதுக்கப்புறம் kamal நடித்த முதல் double action படம் சட்டம் என் கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ரிலீஸ் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் Rajini யோட முதல் double action படம் பில்லா ரிலீஸ் ஆச்சு. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, கமலுக்கு இதுதான் முதல் double action படம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயே பார்த்தால் பசி தீரும் அப்படிங்கிற படத்தில் குழந்தை நட்சத்திரமாகவே kamal டபுள் ஆக்ஷனில் நடிச்சிருக்கிறார். உலக நாயன்னா சும்மாவா? விஜய், அஜித், Dhanush, surya, கார்த்திக்கில் தொடங்கி அருண் விஜய் வரைக்கும் double action படங்களில் நடித்து தங்களுடைய கிராஃபை ஏற்றிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட்டுங்க, இந்த double action படத்தில் நடிக்கும்போது இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் ரெண்டு சம்பளம் கேட்பாங்களோ? ஆமாம், உங்களுக்கு பிடிச்ச double action படம் எது? கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சுவாரஸ்யமான cinema நியூஸோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.